Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் நாம் கட்டாயமாக செய்யணும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக நமது பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம காணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமைய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இன்றைய தினம் கணுப்பொங்கல் எனக்கூடிய அந்த மாட்டுப்பொங்கல் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட எந்த விதமான தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இரண்டாம் தேதிங்க. இன்றைய தினம் கணுப்பொங்கல் அல்லது மாட்டுப்பொங்கல் என்று சொல்லக்கூடிய திருநாளாக அமைந்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் திருவள்ளுவர் தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கையும் நான்காம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இளைஞர்களுக்கு மிக மிக பொன்னான ஒரு நல்ல உற்சாகம் ஆன மனநிலை கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இளைஞர்கள் எல்லாருமே இன்னைக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தினம் கண்ணில் புற மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும் இந்த மாசு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்வதை தவிர்த்து விடுறது நல்லது நண்பர்களே. ஏன்னா புகை வந்து உங்க கண்களை வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முடியும்னா சூரிய வெளிச்சத்துல கூட அதிகமாக போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உங்களுடைய நிதி நிலைமையானது இன்றைய தினம் கட்டாயமாக சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமை அமைப்பெறுதுங்க. ஏன்னா நீங்கள் கிடைக்கக்கூடிய வரவை நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவுகள் சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிதி நிலைமை கட்டாயமாக உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்கும். பக்குவமாக பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை மூலமாக நல்லா பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
குழப்பம் இல்லாமல் தெளிவான நல்ல நிலையில் இன்னைக்கு காணப்படுவீங்க. குறிப்பா நீங்க சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களா, உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. சுயதொழில நல்ல லாபங்கள் இன்றைய தினம் நீங்கள் ஈட்டிக் கொள்ள முடியும். உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது சால்வ் ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுட்டு அதை பூர்த்தி செய்து வைத்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. உங்களது உறவினர்களுடைய உதவிகளை கேட்டு பெறுவதற்கு இது உகந்த தருணம் என்பதால் தாராளமாக உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் உங்கள் உறவினர்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை மூலமாக நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் என்பதால் அதை நீங்கள் கட்டாயமாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களது நட்புறவை மேம்படுத்திக் கொள்ள சமூக நிகழ்ச்சிகள் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் சமூக நிகழ்ச்சிகளில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். நட்புகள் புதிதாக நிறைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதியான தூய்மையான காதல் உணர்வை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு சில ஸ்பெஷலான விசேஷமான ஒரு நாளாக இன்னைக்கு இல்லாமல் போனாலும் இன்றைய தினம் வழக்கம் போல உங்களது வேலைகள் இருக்கலாங்க. கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறது அவசியம். உங்கள் வேலைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. விசேஷமான சில பேர் வந்து இன்னைக்கு உங்களை காட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது அலுவலக பணியில் நல்லது நண்பர்களே. இந்த தினம் பிஸ்னஸ் வாழ்க்கைக்காக நீங்கள் கொஞ்சம் பயணங்கள் நீண்ட கால அடிப்படையில் பயணம் தரக்கூடிய வேலையில் நீங்கள் மேற்கொள்ளலாம். எனவே நீங்கள் இன்னைக்கு பிஸ்னஸ் டூர் ஏதாவது போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் ஃபியூச்சருக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடியதாக அமையுங்க. இந்த தினம் வாழ்க்கை துணையுடனான திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் கண்டிப்பாக அதிகரிக்கும். சின்ன சின்ன ஊடல்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் மறந்து இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்களை அன்புடன் கட்டியணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கலர்ஸ் அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் கலர் மற்றும் கோல்டன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைக்கி அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரம் நல்லா இருக்குங்க. வியாபாரத்தின் தொடர்பான உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் உறவினர்களிடம் நீங்கள் தவறாமல் உங்களது வியாபாரம் சம்பந்தமான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு நல்ல நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைந்திருக்குங்க.
மேலும் உங்களது வாழ்க்கை துணையின் வழியில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமைப்பு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களிடம் நீங்கள் கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. நீங்க சிந்தனைகள்ல இன்னைக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நல்ல சூழ்நிலையை அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகமாக செயல்பட தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கிற உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களோட அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய அறிமுகங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் காட்டியது காத்திருக்கு. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சில பொருள் வந்து காணாமல் போயிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சு நீங்கள் நினச்சிட்டு கொஞ்சம் மனம் மன வருத்தம் பட்டிருப்பீங்க. ஆனால் சில நேரத்தில் திடீர்னு அந்த பொருள் உங்களுக்கு கை கிடைக்கும். வேறு ஏதாவது பொருள் தேடும்போது உங்களுக்கு அந்த தொலைஞ்சு போனதாக நீங்கள் நினச்சிட்டு இருக்க ஒரு பொருள் கைக்கு கிடைக்கும் இல்லையா? அப்போ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரியான சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா காணாமல் போன சில பொருட்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மீண்டும் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய நாளாக அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.